M views பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றார். முதல்ல என்ன பண்றாங்கன்னா, முக்கியமான சில 3 தீர்மானங்கள். அதுல அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டது, அண்ணா நகர்ல சிறுமி பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டது, மதுரையில டங்ஸ்டன் நிலங்களை கையகப்படுத்த தொடர்பான இந்த 3 முக்கியமான விஷயங்களுக்கு தீர்மானங்கள் கொண்டு வரப்படுது. அதை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் உட்பட முக்கிய உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி முக்கிய தலைவர்கள், இவர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானங்களை முன்மொழிகிறாங்க, கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொண்டு வராங்க. இதனோடு சேர்த்து அண்ணன் வேல்முருகன் மட்டும் இன்னொரு ஒரு தீர்மானத்தை கொண்டு வராரு. அது என்னன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கடலூர் பகுதியை சேர்ந்த திரு சங்கர் என்பவர் ஒரு 8 நாளைக்கு முன்னால படுகொலைக்கு உள்ளாக்கப்படுறாரு. 8 நாளைக்கு முன்னால அவர் படுகொலை உள்ளாக்கப்பட்ட அன்றைக்கு இரவே சென்னையில் இருந்த டிஐஜியை போய் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களை சந்தித்து இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, தயவு செய்து உடனடியாக விரைந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. 8 நாள் ஆயிடுச்சு. இன்று வரை ஒரு நபர் கூட அது சம்பந்தமாக கைது செய்யப்படவில்லை. இது ஒரு சிறப்பு தீர்மானமாக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் முதலமைச்சருடைய கவனத்தை ஈர்த்து அமர்ந்தார். சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தீர்மானங்களை வாசித்து அந்த தீர்மானங்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் பதில் கொடுப்பார் என்று சொல்றாரு. இதுல முன்னால் சொல்லப்பட்ட அந்த 3 தீர்மானங்கள் இருக்குது. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கொண்டு வந்த அந்த தனி தீர்மானம் சபாநாயகரால் பேசப்படல. இதற்கு முதலமைச்சர் அவர்கள் பதில் கொடுக்க போறாரு. அப்படி பதில் கொடுக்க போகும்போது உடனடியாக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் எழுந்து சபாநாயகரை பார்த்து, ஏன்னா நேரடியாக முதலமைச்சரை பார்த்து கேட்கக்கூடாது, அது சட்டமன்ற மரபு கிடையாது. அதனால சபாநாயகரை பார்த்து கேட்கிறாரு. சபாநாயகரை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நான் இன்னொரு தீர்மானம் கொண்டு வந்தேன், என் கட்சிக்காரர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு, அவருக்கு நீங்க இன்னும் அந்த கொலைக்கு உண்டான நபர்களை கைது செய்யப்படல, இது சம்பந்தமாக நான் தீர்மானம் கொண்டு வந்திருக்கேன், அதுக்கு முதலமைச்சர் சொல்லுங்க, முதலமைச்சருக்கு பதில் கொடுக்கட்டும் என்று சபாநாயகரை பார்த்து அண்ணன் வேல்முருகன் கேட்கிறார். இதற்கு யார் பதில் கொடுக்கணும்? சபாநாயகர் பதில் கொடுக்கணும் அல்லது முதலமைச்சர் பதில் கொடுக்கணும். முதலமைச்சரும் சபாநாயகரும் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு பதில் கொடுக்க முன்வரத்துக்கு முன்னாலேயே பின்வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய சட்டமன்றம்னா என்ன என்று தெரியாத, மரபுனா என்ன என்று தெரியாத சில மரமண்டை அமைச்சர், சில மரமண்டை எம்எல்ஏக்கள் இவங்க என்ன செய்யறாங்க, இவர்கள் இருவரும் பதில் கொடுக்கறதுக்கு முன்னாலேயே எழுந்து நின்று நீங்க யார் கேட்கறதுக்கு, நீங்க என்ன கேட்க வந்தீங்க, அவர் என்ன பேச வந்தாரு, என்ன சொல்ல வந்தாரு, இது எதுவுமே தெரியாது. எழுந்து நின்று பேசிட்டாரு வேல்முருகன், வேல்முருகன் எழுந்து நின்று பேசிட்டாரு, உடனே வந்து நம்மளால எழுந்து சத்தம் போடணும், கூச்சல் போடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை என்பது மிக மிக மோசமானது. இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. இப்ப இந்த செயல்பாடு உங்களை வந்து வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப முதலமைச்சர் கிட்ட வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது ஒரு கூட்டணி கட்சி தலைவர் எழுந்து அவருடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கையை முன்வைக்கும் பொழுது அவருக்கு எதிராக பேசிட்டா அடுத்த முறை உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிருமா அப்படின்றதுக்காக நீங்க முதலமைச்சர் கிட்ட நான் தான் கத்துறேன், நான் தான் கத்துறேன் காட்டுறதுக்காக பண்றீங்களா? சரி, எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிடும், யார் ஓட்டு போடுவா? யார் மக்கள் ஓட்டு போடுவாங்களா? திமுக ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், இது போன்ற திமுக ஆணவ மனநிலையில் இருந்தனாலதான் 10 வருஷமா கூப்பிட்டு இருந்தீங்க. எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாச்சு. நீங்க சட்டமன்றத்துக்கு ஒரு மாண்பு இருக்கிறது. நீங்க சட்டமன்றத்தை வந்து துக்ளக் தர்பார் போல துரைமுருகனை காமெடி பண்ண வச்சுக்கிட்டு சும்மா வந்து சிரிச்சுக்கிட்டு டேபிளை தட்டிக்கிட்டு போறது கிடையாது. முக்கியமான தீர்மானங்களை கொண்டு வரணும்னா அதுதான் சட்டமன்றம் இருக்குது. அந்த தீர்மானங்களை அவர் சொல்லணும்னா சபாநாயகரை பார்த்து நீங்க கேட்கணும். வேல்முருகன் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாரு, ஏன் அந்த தீர்மானத்தை பத்தி நீங்க முதலமைச்சர் சொல்லல, ஏன் வேல்முருகன் டென்ஷன் ஆகிறவருக்கு நீங்க ஏன் விடுறீங்க அப்படின்னு அவரை கேட்கணும். அதை விட்டுட்டு நியாயமான தீர்மானத்தை கொண்டு வந்து அதுக்கு முதலமைச்சர் பதில் கொடுக்கணும்னு சொல்லும் போது அவரை பார்த்து நீங்க எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம் இருக்கு உங்களுக்கு? அப்புறம் உங்களுக்கு எப்படி தேவைப்படுறாரு வேல்முருகன்? உங்களுக்கு எப்படி தேவைப்படுறாரு? ஆளுநர் RN Ravi வந்தா RN ரவிக்கு எதிராக வேல்முருகன் பேசும்போது வேல்முருகன் ரொம்ப நல்லவர், மோடிக்கு எதிராக வேல்முருகன் பேசும்போது வேல்முருகன் ரொம்ப நல்லவர், அதிமுக எதிராக வேல்முருகன் பேசும்போது வேல்முருகன் நல்லவர், அதே திமுக எதிராக பேசினா வேல்முருகன் கெட்டவரா? வேல்முருகன் என்றைக்குமே அவர் சரியா தான் இருக்கிறாரு. ஒரு சரியான செயலை, திட்டத்தை யார் கொண்டு வந்தாலும் அதை வரவேற்று பேசியிருக்கிறார். கடந்த ஆட்சி காலத்திலேயும் சரி, இந்த ஆட்சி காலத்திலும் சரி, மக்களுக்கு நேர்மையாக மக்களுக்கு தேவையான திட்டங்களாக இருந்தால் அதை வரவேற்று பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் கூட்டணி கட்சியில் இருந்தாலும் மக்களுக்கு ஆபத்தான ஒரு விஷயங்களை கொண்டு வரும்போது, மக்களுக்கு எதிரான விஷயங்களை கொண்டு வரும்போது, அல்லது மக்கள் பாதிப்படையும் போது அதை எதிர்த்து பேசியிருக்கிறார். அப்ப அதை எதிர்த்து பேசினா உங்களுக்கு வேல்முருகனை பார்த்தா பிடிக்கல, அவரை பார்த்தா உங்களுக்கு வந்து கூச்சல் குழப்பமா ஏற்படுதுன்னு தோணுதுன்னா இப்ப என்ன இது புரியல. நீங்க சட்டமன்றத்துக்குள்ள நீங்க எல்லாம் ஒரு 4-5 பேர் ஒன்னா சேர்ந்து நின்று கத்திட்டீங்கன்னா அப்புறம் மக்கள் மன்றத்தில் வந்து மக்களை நீங்க சந்திக்க மாட்டீங்களா? ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறோம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தோழர்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மீது அளப்பரிய மரியாதையும் பற்றும் வச்சிருக்கிறோம். நாங்க வந்து ஜனநாயக ரீதியாவே, வேற எதுவுமே வேண்டாம், ஜனநாயக ரீதியாவே நாளைக்கே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, தொகுதியில் இருக்கக்கூடிய, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய, பேரூராட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களுமே எதுவும் வேண்டாம், இந்த 10 மணிக்கு மேல காலையில 12 மணிக்குள்ள சாராய கடைகள் வந்து அங்கங்க சந்துக்குள்ள ஓடுதுல, இந்த சந்து கடைகளை தேடி காவல்துறையை கொண்டு வந்து கைது செய்ய வைக்கிறதோ, அல்லது இந்த சந்து கடைகளை போய் மக்களை ஒன்று திரட்டி மக்களை முன்னால் நிறுத்தி அந்த சந்து கடைகளை ஒழிப்போம் அப்படின்ற போராட்டத்தை நடத்தினா அத்தனை ஒன்றிய நகர பேரூராட்சி மாவட்ட திமுக பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள், இவரோட நிலைமை என்ன ஆகும்? உங்களுடைய வருமானங்கள் என்ன ஆகும்? இதை செய்யணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? இதெல்லாம் இது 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 உங்களுக்கு நாங்க கூறிக்கொள்றது ஒண்ணே ஒண்ணுதான். வேல்முருகன் என்பவரின் தன்மானத்தை ஒருபோதும் சீண்டி பார்க்கணும்னு நினைக்காதீங்க. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடந்த ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறப்புக்கு பின்னால் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அதிமுக வந்து ஓபிஎஸ், இபிஎஸ், அப்புறம் சசிகலா, தினகரன் என்று அந்த கட்சி சின்ன பின்னமாக உடைந்து கூட 70 இடங்களுக்கு மேல அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருக்குது. அதிமுக இன்றும் எதிர்கட்சி தான் இருக்குது. உங்களை காப்பாற்றி இருக்கிறது கூட்டணி. ஏனென்றால் அன்றைக்கு நீங்க தேவைப்பட்டீங்க. இந்த பாசிச பாரதிய ஜனதா அரசாங்கத்தோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைகோர்த்து நின்றதனால் ஏகப்பட்ட உயிரிழப்புகள் நடந்து ஏகப்பட்ட மக்கள் விரோத திட்டங்கள் இங்க கொண்டு வரப்பட்டதுனால நீங்கள் அதை தடுத்து நிறுத்துவீர்கள் என்கிற நம்பிக்கையில் தான் கூட்டணி கட்சிகள் உங்களை ஆதரிக்கிறது. கூட்டணி கட்சிகளின் ஆதரவு இழந்துவிட்டால் முதலமைச்சர் உங்களுக்கு சீட்டு கொடுத்தால் கூட உங்களால் எங்கேயும் போய் நிற்க முடியாது, மக்களால் விரட்டி அடிக்கப்படுவீர்கள் என்று தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கருத்து தான், கொங்கு ஈஸ்வரன் அவர்களுடைய கருத்தும் அதுதான், அண்ணன் திருமா அவர்களுடைய கருத்தும் அதுதான், சிபிஐ சிபிஎம் உடைய கருத்தும் அதுதான். அத்தனை பேருடைய கருத்தும் திமுக மீது இப்படித்தான் இருக்கிறது. திமுக உண்மையிலேயே நீங்க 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 எங்களுக்கு ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தோழர்களுக்கோ அல்லது மற்ற கட்சியின் நிர்வாகிகளுக்கோ நீங்க யாருக்கும் வந்து சீட்டு கொடுக்க வேண்டாம், நோட்டு கொடுக்க வேண்டாம், நீங்க அடிக்கிற கமிஷன், நீங்க அடிக்கிற கொள்ளையில கமிஷன் கொடுக்க வேண்டாம். எங்களுடைய நியாயமான உரிமையை நீங்க நிறைவேற்றுங்க. அப்பொழுதுதான் நாங்கள் மக்களை சென்று சந்திக்க முடியும். நாங்கள் மக்களை நீங்க உங்களோட நாங்க கூட்டணி இருக்கிறதுனால நீங்க எது செய்தாலும் அதுக்கு நாங்களும் பொறுப்பாளராகணும். நாங்களும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு கடமைக்கு தள்ளப்படுறோம். அப்ப எங்களிடம் மக்கள் கேட்கிற கேள்வி நாங்க உங்களை கேட்க தானே செய்வோம். அதுக்கு உங்களுக்கு கோவம் வந்தா சரி செஞ்சுட்டு போங்க, அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சிச்சுல. அதை விட்டுட்டு இந்த மாண்பு குறைகிறது நடந்தால் எங்களது தன்மானத்துக்கு நீங்கள் இழுக்கு ஏற்படுத்துவீர்கள் என்றால் வரலாற்றில் மீண்டும் திமுக மிகப்பெரிய படுதோல்வியை சந்திக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த கடமைப்படுகிறேன். நன்றி.
டவுலுண்டு ஆங்கர் தான்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது.